கைரேகை ஜாதகத்தில் என்ன அவ்வளவு பெரிய விசேஷம் இருக்குது? ஒருத்தர் கைரேகைன்றது நம்ம தலைவிதியவே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்னா, பல 1936லேயே ஹெரால்டு குமின்ஸ் அப்படின்னு ஒருத்தர், ஒரு விஞ்ஞானி, இந்த டெர்மட்டோகிளிபிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த கைரேகை மூலமாக உடம்புல இருக்கக்கூடிய சில வியாதிகள் இதெல்லாம் கூட கண்டறிந்து விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள் என்ற செய்திகளை நீங்கள் இன்றும் அந்த புத்தகங்களிலே காணலாம். இன்னொரு விஷயம், இந்த கைரேகையில் நீங்கள் உலகம் முழுக்க, இப்போ நீங்கள் ஒரு பத்திர ஆபீஸ் போகிறீங்க, இன்றைக்கி ஒரு லேண்டு பதிகிறீங்க, அதுக்கு உண்டான அந்த பத்திரப்பதிவு, அந்த பத்திரப்பதிவு பண்ணும்போது இப்போல்லாம் வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் கேட்குறாங்க, ஆதார் கேட்குறாங்க, ஆதார் அடையாள அட்டை, இது தவிர உங்கள் கையெழுத்தும் போடுவீங்க. இதெல்லாம் தாண்டி கை ரேகை வைக்க சொல்லுவாங்க. அது இன்றைக்கும் நடைமுறையில் உள்ளது. பத்திர ஆபீஸில் மட்டும் இல்லை, எந்த ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், ஒரு உயில் எழுதுறாங்கன்னா கூட அதில் அந்த கைரேகை அமைப்பை வைப்பாங்க. அதாவது பெருவிரல் ரேகை. ஏன் அப்படி வைக்கணும் அப்படின்னா, உலகம் முழுக்க ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த கைரேகை, இந்த பெருவிரல் ரேகை பேட்டர்ன் இன்னொருத்தருக்கு இருக்காது. ஒரு சின்ன நூலிலை வித்தியாசமாவது இருக்கும் அப்படின்றது தான் அதனுடைய முக்கியமான இன்வென்ஷன். இப்போ நீங்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கிரைம் டிபார்ட்மெண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு எந்த ஒரு வழக்கு நிமித்தமாக போனாலும் ஒரு சஸ்பெக்ஷன் ஒருத்தரை பிடிச்சிட்டு வராங்க, இல்லை ஒருத்தர் திருட்டு சம்பந்தமாக பிடிச்சிட்டு வராங்க, இல்லை ஒருத்தரை அடிதடி சம்பந்தமாக பிடிச்சிட்டு வராங்க, ஏதோ ஒரு விசாரணைன்னு உள்ளே வந்தாச்சுன்னா போலீஸ் துறை சென்று அவர்களை கொண்டு வந்து விசாரித்து திரும்ப அனுப்புறதா இருந்தால் அவங்களோட மெயின் பாயிண்ட் என்னன்னா, ஒரு கைரேகை வாங்குவாங்க. இது நேச்சுரலாக உள்ள விஷயம். ஒரு குற்றவாளி ரொம்ப சர்வசாதாரணமாக தப்பிச்சிடக்கூடாது. இப்போ ஒருத்தர் மேலே டவுட் வருது, எந்த பகுதியிலோ ஒரு பகுதியில் குற்றம் பண்ணிட்டு இந்த பகுதிக்கு வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. இவரை சஸ்பெக்ஷனில் ராத்திரியில் அவர் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தொழிலே திருட்டு தொழில் தான் வச்சுக்கோங்களேன். அப்போ சும்மா இருக்க மாட்டார். எங்கேயாவது ஒரு இடத்துல போய் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னா, அந்த ஸ்டேஷன் எல்லைக்குட்பட்டவங்க பிடிச்சாங்கன்னா அவங்கக்கிட்ட இவர் ரொம்ப திறமையாக பேசி, நான் அப்படிலாம் கிடையாது, நல்லா ஒரு மாதிரி நடித்து வெளியே வந்துடுவார். அப்படி வரும்போது போலீஸே ஏமாற்றி தப்பிச்சிட்டாருன்னா அவருடைய கைரேகை அவங்க வாங்கி வச்சுருந்தாங்கன்னா, ஒருவேளை அவங்க திரும்ப அதை கம்பைல் பண்ணி பார்க்கும்போது, ஆஹா இந்த ஒரு திருடன் தான் இவன் அப்படின்றது உடனே அந்த ரெண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே அவங்க கம்யூனிகேட் பண்ணி பிடிச்சிருவாங்க. நிறைய முறைகள் இருக்குது இதில். அப்போ இந்த கைரேகையில் வந்து ஒரு ஒரு ரேகைக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கு. உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அந்த ரேகைகள், இந்த கோடாக இருக்கும் பார்த்துருப்பீங்க. இந்த கை ரேகைன்றது இந்த மாதிரி கோடுகள், இதெல்லாம் கோடுகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒரு ரேகை அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து இந்த நவகிரகங்களினுடைய விஷயங்கள் இது வந்து கண்டறியப்பட்ட காலத்தில் ராகு கேதுக்களை இதில் சேர்க்கலை, ஜோதிடத்தில் சேர்த்துட்டாங்க ராகு கேது அப்படின்றத. கேரள முறையில் மாந்தின்னு சேர்த்துட்டாங்க. ஆனால் கைரேகை சாஸ்திரத்தில் உலகளவில் அதை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இதுவரைக்கும் வரல. அந்த மாதிரி ஒரு மாநாடு மாதிரி உலக ஜோதிடர்கள் மாதிரி கைரேகை நிபுணர்கள் மாநாடுன்னு ஒன்று போட்டு அதை ஜோதிடர்கள் மாநாடுன்னு ஒருங்கிணைச்சு இந்த கைரேகையையும் ஜோதிடத்தையும் ஒருங்கிணைக்கிற மாதிரி இந்த ராகு கேதுக்களுக்கு இதில் இன்புட்டு கொடுக்க முடியுமா, மாந்திக்கு கொடுக்க முடியுமா, அல்லது வேறு சில கிரகங்கள்லாம் கண்டறிஞ்சிருக்காங்கல்ல, யுரேனஸ், நெப்டியூனு, புளூட்டோ, இதுக்கெல்லாம் கொடுக்க முடியுமா? அவங்களே குறிச்சிருக்காங்க, அது வேற விஷயம். இப்போ நானாவே ஒன்று ரெடி பண்ணி நானாவே கண்டுபிடிச்சு நானே சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் அக்செப்டன்ஸ் கிடையாது. வேர்ல்டு அக்செப்ட் பண்ணணும்.
ஒரு கம்ப்யூட்டர் இருக்குன்னா கம்ப்யூட்டரை உலகம் அனுமதிக்கிறது, அரசாங்கம் அங்கீகரிக்குது, அதுதான் உலகத்தில் எல்லாத்துக்கும் பயன்பாட்டுக்கு வருமே ஒழிய, நான் ஒன்றை கண்டுபிடிச்சி நானே பெருமையாக அதுக்கு ஒரு செய்தியை போட்டு நானே அதை வந்து ப்ரமோட் பண்ணேன்னா என்னுடைய திறமைக்கேற்றவாறு அதை விற்பனை செஞ்சுக்கலாமே ஒழிய உலகம் முழுவதும் அது போய் சேரும்னு சொல்ல முடியாது. அதான் இதில் உள்ள விசேஷம். அப்படி கைரேகைக்கு ஒரு குழுமம் இருந்து அதை ஒருங்கிணைக்கிற மாதிரி இல்லை. ஒரே ஒன்று தான் பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த எல்லா வகையான டாக்குமெண்ட்ஸ் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸில் அவரவர்களுடைய அந்த கைரேகை, முக்கியமான நபர், அதற்கான ஆத்தரைஸ்டு பர்சன்னா அந்த ரேகையை பதிய சொல்லுவாங்க. இவர் தான் அதுக்கு முக்கிய பொறுப்பாளர் அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி கைரேகை யதார்த்த வாழ்க்கையில் இது போன்ற முக்கியத்துவம் உள்ளது. இது தவிர உங்களுடைய எதிர்காலம் உங்களுடைய உள்ளங்கையில் இருக்கு.